கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலையின் வேட்புமனு ஏற்கப்பட்டதற்கு எதிராக தேர்தல் ஆணையத்தில் அதிமுக, நாம் தமிழர் கட்சிகள் புகார் அளித்துள்ளன. அண்ணாமலையின் வேட்புமனுவை செல்லாது என்று அறிவிக்க அக்கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன.
தேர்தல் விதிகளுக்கு மாறாக அண்ணாமலை நீதிமன்ற முத்திரைத்தாளில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்துள்ளார் என்பது அதிமுக, நாம் தமிழர் கட்சிகளின் புகாராகும். நீதிமன்ற கட்டணம் அல்லாத முத்திரைத்தாளை பயன்படுத்தியே பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்பது விதி. தேர்தல் விதிக்கு முரணாக நீதிமன்ற முத்திரைத்தாளை அண்ணாமலை பயன்படுத்தியிருப்பதால் அவரது வேட்புமனுவை செல்லாது என்று அறிவிக்க அதிமுக, நாம் தமிழர் உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்தியுள்ளன.
எந்த அஃபிடவிட்டாக இருந்தாலும் நீதிமன்றம் அல்லாத முத்திரைத்தாளில் போடணும். நீதிமன்ற கட்டணம் இல்லாத முத்திரைத்தாளில் போடணும். அதாவது நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் போடணும். அண்ணாமலை என்ன பண்ணியிருக்காருன்னா, தான் ஒரு ஐஐஎம்ல படித்ததாகவும் தான் ஒரு உலகத்திலே அதிபுத்திசாலின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவர் கோர்ட் ஃபீ ஸ்டாம்பில், அதாவது நீதிமன்ற கட்டணத்தில் இருக்கக்கூடிய ஸ்டாம்ப் பேப்பரில் ஒரு அஃபிடவிட் தாக்கல் செய்யப்பட்டு, நாங்கள் எத்தனையோ சொல்லியும் காலையில் வந்து இந்த தேர்தல் நடத்தும் அலுவலர் அதையெல்லாம் கூட கவனிக்கிறதுக்கு தயாராக இல்லாமல் எடுத்து வைங்க, குளறுபடிகள் இருக்குது, எடுத்து வைங்கன்னு சொல்லியும் கேட்காம பண்ணியிருக்காரு. அதே மாதிரி நேற்று நைட்டு வரைக்கும் இந்த அஃபிடவிட்டை வந்து அவங்க ஆன்லைனில் அப்லோட் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு இப்போ தான் புரிஞ்சிருக்கு. உண்மையாகவே அவங்க நாங்கள் இன்னொரு அஃபிடவிட் கொடுத்துருக்கோம், அதில் கரெக்ஷனாக இருக்குன்னு சொல்லியிருந்தால் காலையிலேயே அவங்க எடுத்து காமிச்சிருந்துருக்கலாமே. காலையில் அவங்க எடுத்து காமிக்கல. நாங்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் ப்ரிஸ்கிரைப்டு ஃபார்மெட்டில் அஃபிடவிட் இல்லைன்னு சொன்னப்போ உண்மையாகவே நாங்கள் கரெக்டாக ஒரு அஃபிடவிட் போட்டிருக்கோம்னா அப்போவே எடுத்து காமிச்சிருந்துருக்கலாமே. அப்போ அவங்க கையில் அஃபிடவிட் இல்லை, எலெக்ஷன் கமிஷன்கிட்டையும் இல்லை, பிஜேபி கேண்டிடேட்டை காமிக்கிறதுக்கும் அவங்க கையில் அஃபிடவிட் இல்லை. 5:15 மணிக்கு நாம் இங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்ததுக்கப்புறம் நம்மளை வெயிட் பண்ண வச்சுட்டு புது அஃபிடவிட் வாங்கி பதிவேற்றம் செஞ்சுருக்காங்க. ஜனநாயக படுபாதக ஜனநாயக படுகொலை.
வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிற பாஜகவினுடைய மாநில தலைவருடைய வேட்புமனுவில் நீதிமன்றங்களில் பயன்படுத்தக்கூடிய முத்திரைத்தாளை பயன்படுத்தி வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறாங்க. அதையும் தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து ஏற்றுக்கொண்டு அந்த மனுவை வந்து ஏற்றுக்கொள்ளதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இது சட்டப்படி ரொம்ப தவறான ஒரு செயல், தவறான முன்னுதாரணம். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் நாங்கள் எல்லாரும் வந்து இதை அப்ஜெக்ஷன் பண்ணி மனு கொடுத்துருக்குறோம். ஒருவேளை அவர் இந்த பாராளுமன்ற தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனாலும் அவருடைய வெற்றி செல்லாது என அறிவிக்கிறதுக்கு தான் 100% வாய்ப்பு இருக்குது.
வேட்புமனுவின் போதே அண்ணாமலையின் மனுவுக்கு ஆட்சேபம் தெரிவிக்கப்பட்டது. அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சி வேட்பாளர்களும் ஆட்சேபம் தெரிவித்த போதும் அண்ணாமலையின் வேட்புமனு ஏற்கப்பட்டுள்ளது. கோவை தொகுதி தேர்தல் அதிகாரியான ஆட்சியர் அடிப்படை அம்சங்களை பரிசீலிக்காமல் அவசர கதியில் அண்ணாமலையின் மனுவை ஏற்றிருப்பதாக அதிமுகவும் நாம் தமிழர் கட்சிகளும் கூறியுள்ளன. அண்ணாமலையின் மனு ஏற்கப்பட்டதை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்போவதாகவும் அக்கட்சிகள் தெரிவித்துள்ளன. ஒருவேளை அண்ணாமலை வெற்றி பெற்றாலும் நீதிமன்ற முத்திரைத்தாளில் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ததால் வெற்றி செல்லாது என்று அக்கட்சிகள் கூறியிருக்கின்றன.
இதுபற்றி விளக்கம் அளித்துள்ள மாவட்ட தேர்தல் அலுவலர் கிராந்திகுமார், அண்ணாமலை 2 வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருப்பதாகவும், அதில் நீதிமன்ற முத்திரை தாளில் தாக்கல் செய்த மனு நிராகரிக்கப்படுவதாகவும், 27 எண் கொண்ட மனு ஏற்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.